கவி, அம்மாட்ட தங்க பிள்ளை யாரு? ஐயா சொல்லியா, செல்ல வாங்கிடுவேன். அம்மாட்ட தங்க பிள்ளை யாரு?
நானா.
அம்மாட்ட முத்து பிள்ளை யாரு?
நானா.
அம்மாட்ட வைர பிள்ளை யாரு?
நானா.
அம்மாவுக்கு தண்ணி அள்ளிட்டு வாங்க,
நானா.
தண்ணி அள்ளிட்டு வாங்க.
நானா.
这你别笑，
கவி, நான் உன்னை உள்ள வச்சு பூட்ட போறேன். மாட்டிக்கினாரு ஒருத்தரு, காப்பாத்துன்னு கத்தரு. என்ன உட்காந்துட்டான்? பயப்படலையாடா? உட்காந்துட்டு பாரா. பாய் பாய். பயப்பட மாட்டான்டா சிங்கக்குட்டி. ஓடியா, பயப்பட மாட்டேன். நீ பெரிய ஆளா? ஆ, மேலே போய் உட்காந்துருக்கியா? சரி வா வா சாமி. கவி, என்னடா ஏபிசிடி ஸ்மால் லெட்டரில் நாலு பி கொடுத்துருக்காங்களே, ஏன்டா?
அண்ணனோ அண்ணனோ அண்ணனோ
எது எங்க வச்சுக்காமி? ஒன்று பி, ஒன்று டி, நல்லா இருக்கா? நல்லா இருக்கும். ஒன்று பி
காமி ஏ
கியூ.
என்ன அடிச்சல, நான் கோவிச்சுட்டு ஆச்சி வீட்டுக்கு போறேன் போ.
மேகி செய்யலான்னு இருந்தேன்.
டூ மினிட்ஸ்ல வந்து ஆகணும் இப்பவே.
பாட்டு பாடுங்கடா.
தோசை இட்லி சாம்பார் சட்டி சட்டி தோசை இட்லி சாம்பார் சட்டி சட்டி தேடி புடிச்சா ஓட்டல வாழ்ந்து வர பாசல எல்லாம் ஓட்ட தெரியல, வாழ்ந்து வர சரியில்ல.
ஆ, Kavish என்ன பாட்டு?
தெரியல.
Kavish பாடுவான் பாரு, சூப்பரா பாடியா.
இது என்ன பாட்டு?
அச்சோ அச்சா. இது என்ன பாட்டுறா?
என்ன பாட்டு? ஆமா.
ஏய், ஏன் என்ன எடுத்து எடுத்து போடுறியா? தண்ணி குடிக்கிறியா நீ?
ஆஹா, இல்ல.
அப்பயே இருமல் வருது.
சும்மா தான் ஓடும்.
தண்ணி குடிச்சா இருமல் வரதான் செய்யும்.
ஆமா, ஆத்து தண்ணி குடிச்சா
கவி என்ன சாப்பிட்ற? ஆ, அரிசியா? தம்பிக்கு என்ன கொடுத்த? அரிசி கொடுத்தியா? நீங்க என்ன அரிசி தின்னி ஃபேமிலியா? எப்போ பார்த்தாலும் அரிசி தின்னுக்கிட்டே இருக்கியா? ஆ, இங்கே பாருடா, கேட்டாலும் கேட்டுருவோம்னு லப்புன்னு போட்டான். ஏய், அரிசி தின்னி ஃபேமிலியா?
这你别笑。
ஆ, பாடலாமா? தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தேடி பிடிச்சி ஹோட்டலை வாங்கிட்டு வந்தேன் பார்சலை.
தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தோசை இட்லி சாம்பார் சட்னி சட்னி தேடி ஓட்டல வாங்கி வர பாசல அல்ல ஓட்ட தெரியல வாங்கி வர சரியில்லை.
நல்ல ஹோட்டலு தெரியல, வாங்கிட்டு வந்தது சரியில்லை. ஆ, கடைசியாக வந்து குதிக்கிற நீ. ஸ்டார்ட் பண்ணும்போது எங்கே போன?
அங்க
அங்கே ஸ்டார்ட் பண்ணும்போது அங்கே போகலாமா? மறுபடியும் போயிட்டான்டா. பாய் பாய் பாய்.
பாய் பாய்.
ஏ, யார் கோலம் போட்டது? கரெக்டாக சொல்லு, உனக்கு சாக்லேட் கிடைக்கும். வா, அப்படி செய்யக்கூடாது. அச்சச்சோ அச்சச்சோ, சீச்சி, தப்புடாது கவிசு, தப்பு. சே, அம்மா மனசே தாங்கலை. தப்பு கவிசு. கோலப்பொடியாக இருந்தால் இது அழிஞ்சிருக்கும். அம்மா கோ இது அரிசி மாவில் போட்டதுனால உனக்கு அப்படி கிடக்குது. இல்லாட்டா கோல மாவாக இருந்தால் இந்நேரம் கலைஞ்சு போயிருக்கும் எல்லாம். ஏய், தப்பு பண்ணாத.